அக்கா அக்கா இன்னைக்கு வாங்க, உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டா ஒரு இனிப்பு செஞ்சு தரேன் நான். என்னன்னு பாக்குறீங்களா? வாழை இலை அல்வா. வாங்க பண்ணலாம் வாழை இலை அல்வா. அதுல நம்ம குண்டா வச்சுக்கலாம். இப்ப அடுப்பு பத்த வைக்கணும்ல, விறகு எடுத்துக்குவோம். விறகு எடுத்து கீழே வச்சு பத்த வச்சுக்கலாம் நம்ம. வாங்க, ஒரு வழியா எப்படியோ அடுப்பு வந்து பத்த வச்சாச்சுக்கா. இப்போ நம்ம எண்ணெய் இல்லைன்னா நெய் எடுத்து வச்சுக்கலாம். வாங்க, நம்ம வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு அது ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சுண்டுது பாருங்க. இப்போ நம்ம வந்து இதில் அரைச்சி வச்சிருக்கிற வாழை இலை சாறை வந்து ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் வந்து அப்படியே மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? அடுத்து நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கோதுமை மாவை இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து நம்ம அல்வா வர வரைக்கும் அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். வாங்க, இதே கைவிடாம கிண்டணும். இப்போ இந்த மாதிரி வரவும் நம்ம இதில் வந்து சீனி ஆட் பண்ணிக்கலாம். வாங்க, தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க சீனி. இப்போ சீனி போட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டிக்கலாம் பாருங்க. சீனியை நல்லா கிண்டிக்கலாம். வரவும் நம்ம முந்திரி இதில் போட்டுக்கலாம். நல்லா அதை கிண்டிக்கலாம். நம்மளோட வாழை இலை அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க உங்களுக்கு நான் வச்சு தரேன். முதல்ல இலையை போட்டுக்கலாம். வாங்க இப்போ வாழை இலை அல்வா எடுத்து வச்சிடலாம். கலர் இருக்கு பார்த்தீங்களா வாழை இலை அல்வா? இதுல எவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க. நீங்களும் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும் வாழை இலை அல்வா. பாய்.